அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 163, பாடல் 161. முடிந்ததற்கு இல்லை முயற்சி, முடியாது ஒடிந்ததற்கு இல்லை பெருக்கம், வடிந்து அற வல்லதற்கு இல்லை வருத்தம், உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். தம்மால் முடியக்கூடிய செயலை எல்லோரும் செய்ய வேண்டும். அப்படி செய்வதனால் ஒரு துன்பமும் உண்டாகாது என்று சொல்லக்கூடிய பாடல். முடிந்து போன காரியத்திற்கு முயற்சி செய்ய வேண்டியதில்லை. சொல்வார்கள் அல்லவா, முடிந்து போன காரியத்திற்கு மோளம் அடிப்பது எதற்கு என்றது போல, முடிந்து போன செயல் அதற்கு திரும்ப முயற்சி செய்ய வேண்டியதில்லை. முடியாமல் நின்று போன செயலுக்கு ஆக்கம் கிடையாது. அதையும் நாம் தொடர வேண்டியது என்பது நடவாத காரியம். ஏனென்றால் அது முடிவு பெறப் போவதில்லை. குற்றமில்லாமல் செய்ய வல்லவர்க்கு செய்யக்கூடிய காரியத்தினால் துன்பம் எதுவும் விளையாது. உலகில் இல்லாத பொருளுக்கு பெயர் எப்படி வைக்க முடியும்? உலகத்திலேயே ஒரு பொருள் கிடையாது என்றால் அதற்கு பெயர் வைக்க முடியுமா? அதுபோல முடிந்த செயலுக்கு பற்றி கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அரைகுறையாக முடிந்த செயலை தொடர்வதனால் ஒன்றும் பயனும் ஏற்பட போவதில்லை. ஆனால் முயற்சியோடு துன்பங்களை எதிர்கொண்டு துயரங்களை எதிர்கொண்டு செய்யக்கூடிய வல்லவர்க்கு அதனால் துன்பம் ஏற்படாது, முயற்சி நிறைவுறும். எனவே கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இப்போ இல்லாத உலகிலே இல்லாத பொருளுக்கு பெயர் வைப்பதனால் என்ன பலன் உண்டு என்று சொல்லுகிற பாடல். எனவே தம்மால் முடிகிற காரியத்தை அனைவரும் முயற்சி செய்தல் வேண்டும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். முடிந்ததற்கு இல்லை முயற்சி, முடியாது ஒடிந்ததற்கு இல்லை பெருக்கம், வடிந்து அற வல்லதற்கு இல்லை வருத்தம், உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். நன்றி, வணக்கம்.